ஹாய், வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீர்களா? வணக்கம். வாங்க வணக்கம். யாரு? சிலம்பரசன். வாங்க வணக்கம். ஹாய் சிஸ்டர், வாங்க சிலம்பரசன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாகா மியூசிக் இனிய இரவு வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். லட்சன் குமார் ஹாய், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சக்தி அபிஷியல் ஹாய், வாங்க வணக்கம். வணக்கம் தோழி, வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ம். அண்ணா வணக்கம். ச சக்தி அபிஷியல் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சக்தி. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா வாங்க வணக்கம். யாது முறை யாவரும் கேளீர் நன்று பிரதரவாரா. தமிழன்புடன் வணக்கம் அக்கா. வணக்கம் அண்ணா. நலமா சாப்பிட்டீங்களா? குடும்பத்தில் அனைவரும் நலமா? குழந்தைகள் நலமா? வளத்துடன் வாழ்க. வணக்கம் அண்ணா. வணக்கம். அனைவரும் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? Lochan Kumar liver fry and dosa. நீங்க லிவர் ஃப்ரையா? Super super. நாங்கள் இன்னைக்கு சாதம் சாம்பார் சாப்பிட்டோம். மேக்கப் செம்ம மேக்கப்பா? மேக்கப்லாம் ஒன்றும் இல்லை சக்தி, சும்மா சாரி மட்டும்தான். சாரி ப்ளஸ் பூ வச்சிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி எப்போதும் மாதிரி தான். No makeup. Naga music, நீங்கள் சாப்பிட்டீங்களாமா? என்ன சாப்பாடு? நாங்கள் சாதம் சாம்பார் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாகா மியூசிக் கமெண்ட் பண்ணுங்க. கார்த்திக் அண்ணா வாங்க வணக்கம். Hi goddess, so cute. Thank you thank you Karthik Anna. Thank you so much. Govind S P K hi, வாங்க வணக்கம். ஹாய் அக்கா, how are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க கோவிந்த்? சக்தி அபிஷியல் அந்த மல்லிப்பூ சூப்பரோ சூப்பர். நேற்று உள்ள மல்லிப்பூ தான் ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டேன். யோகம் யோகம் வாங்க வணக்கம். Hi hello, how are you? I am fine. How do you do? Lochan Kumar natural beauty, thank you.
நிதிஷ்குமார் நிட்டோ ஹாய் வாங்க வணக்கம் welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், நிறைய பேர் லைவ்ல புதுசாக வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனல் பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிலம்பரசன் சிக்ஸ் கே சப்ஸ்கிரைபர் வந்ததற்கு வாழ்த்துக்கள் சிஸ்டர். சிக்ஸ் கே வந்துருச்சா? மூணு பேர் இல்லாம இருந்துச்சே. நிதிஷ் நிதிஷ்குமார் நிட்டோ ஹைசேகோ எப்படி என்ன கேட்குறாங்கன்னு புரியலையே. சக்தி அபிஷியல் நீங்கள் எப்பவுமே நேச்சர் பியூட்டின்னு எனக்கு தெரியும் தோழி. Okay Sakthi, okay okay. Vijaya Vinitha hi வாங்க வணக்கம் வணக்கம். ஓவியமே அக்கா தங்கச்சிக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். ஆர்கே நாகா மியூசிக் நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். நானும் சாம்பார் சாதம் தான், ரெண்டு பேரும் சேம் சேம். யானுமே அவரும் கிளைத்தீது நன்று பிரதர வாரா எலே வணக்கம் டாமக்கா. சிவகங்கை சீமை மருது சீமை கணியன் பூங்குன்றனார் பிறந்த பூங்குன்ற நாட்டில் இருந்து தங்கையை உறவுகளை தமிழன்போடு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வளத்துடன் வாழ்க வாழ்க அண்ணா, வளத்துடன் வாழ்க அண்ணா. நன்றி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?